திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நெல்லிவனநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூத்தி நாற்பதாவது திருப்பதிகம் திருநெல்லிக்கா, திருமுறை இரண்டு பத்தொன்பதாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நெல்லி மரங்கள் அடர்ந்த காட்டினிலே எம்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியதனால் திரு நெல்லிக்கா. திரு என்பது பாடல் பெற்ற திருத்தலத்தினுடைய அடைமொழி. சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருப்பதி. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகும் வழியில இந்த திருநெல்லிக்கா அழகான ஒரு கோவில் அமைந்துள்ளது. பஞ்சகூடபுரம் என்று அழைப்பார்கள். அதிலே நாட்டியத்தான்குடி, காராயில், திருத்தெங்கூர், நமச்சிவாயபுரம் உள்ளிட்ட ஐந்திலே இது இந்த இப்பதி ஆறு ஐந்திலே ஒன்று திருநெல்லிக்கா. அதனால சுவாமி வந்து நல்லா ரெண்டடி உயரம், கொஞ்சம் சற்று மெலிந்த பானம், அப்படி அழகா ரெண்டு அடியில் அழகா இருப்பார். திருச்சிற்றம்பலம். அறத்தால் உயிர் காவல் அமர்ந்து அருளி, அதாவது தர்ம நெறியில யார் யாருக்கு என்னென்னவோ அது நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகம் என்ற மாதிரி எம்பெருமான் வந்து ஒவ்வொரு உயிருக்கும் அதனுடைய தகுதிக்கேற்ப அதனுடைய வினைக்கேற்ப அதை கூட்டி வித்தல் செய்யக்கூடியதிலே அற்புதமான வேலை. அது அறத்தின் வடிவாகவே இருந்து செய்கிறார். அந்த உயிரெல்லாம் காவல் காத்தருளி மரத்தால் மதில் மூன்று உடன் மாண்பளித்த அந்த அறமில்லாத முப்புராதிகளையும் அந்த மாட்சிமை பெருமையை அழித்தார், முப்புறத்தை எரித்தார். திறத்தால் தெளிவு எய்திய அந்த பெருமையை, அவருடைய திறத்தினுடைய பெருமையை அந்த வீரட்டணம் அது சொல்லிக்கிட்டே இருக்கு. எங்குமே அப்பாவுடைய பெருமையை பறைசாற்றுகிறது. அவருடைய திருமேனி எப்படி இருக்குன்னா தீ வெண் திங்கள் நிறத்தான், நல்ல சுவாமி தீ நிறம், நல்ல பொன்னார் மேனியன்னு, அதில் நல்லா திருநீர் பூசியிருக்கிறார். அது எப்படின்னா நிலவு போல வெண்மையாக இருக்கக்கூடிய திருநீர் பூசியிருக்கார். அவர்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே, எப்போதும் தங்கி விளங்கி அருள் செய்யக்கூடிய பெருமான் இந்த நெல்லிக்காவிலே இருக்கக்கூடிய பெருமான். பதிதான் இடுகாடு, இது இரண்டு காடு, சுடுகாடு, இடுகாடு. அதில் ரொம்ப வீடு விருப்பமாக தங்கியிருக்கிற வீடாது. பதிதான் இடுகாடு பைங்கொன்றை தொங்கல் மதிதான் அது சூடிய மைந்தனும் தான். நல்ல கொன்றை மாலையை மதி நிலவையும் சூடியிருக்கக்கூடிய மைந்தன் வீரன் இளைஞன் பெருமான். விதிதான் வினைதான் விழுப்பம் பயக்கும் நெதிதான் நெல்லிக்காவும் நிலா எவனே. அவனே விதியாக இருக்கிறான். என்னென்ன என்னென்னலாம் எப்படி உயிர் தோன்றுது, இந்த உயிர் எப்படி வளரணும், இந்த உயிருக்கு எது தடையாக இருக்குது, இந்த உயிர் எவ்வளியில் சென்றால் அது கடை சேரும், இதையெல்லாம் வந்து சுவாமி வந்து அமைத்து அதற்கு எல்லாத்துக்கும் பாதை அமைத்து அதுக்கான வழிமுறைகளை எல்லாம் சொல்கிறார்.
அந்த பிரயாணிக்கும் போது அந்த உயிரினுடைய தன்மைக்கேற்ப அதற்கு வந்து நெறிப்படுத்தக்கூடிய அது அனுபவிக்கக்கூடிய வினையாகவும் இருக்கு. அதான் உயிருக்கு உயிராகவே இருக்கிறதுனாலே அந்த கோட்பாடுகளை அமைத்து அந்த கோட்பாடுகள் உட்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு செம்மை செய்வதும், ஏனைய உயிர்களுக்கும் அந்த நான்கு விதமான உபாயங்களை செய்து அதை செம்மைப்படுத்துவதாகவும் அப்படிலாம் இருக்கக்கூடிய பெருமான். விழுப்பம் பயக்கும் நிதிதான், நிதினா செல்வம், விழுப்பம் மேன்மை செய்யக்கூடிய செல்வமுடைய பெருமான் அமருமூர் நெல்லிக்காவுள் நிலாயவனே. நலம் தான் அவன், சங்கரனாலே நலம் செய்பவர், நலம் தவிர வேறு நன்றுடையான் தீதிலாதான். நான் முகன் தன் தலையை களம் தான் அது கொண்ட கபாலியும் தான். கபாலி கையிலே கபாலம் ஏந்தி பிரம்மனுடைய நான்முகனுடைய மண்டையோடு எடுத்து வருகிறார். புலம்தான் புகழால் அவனுடைய ஞான வடிவினன் பெருமான். அவனுடைய புகழ் எரிவின் புகழும் நிலம்தான் விண்ண விண்ணவர்கள் அவர்களெல்லாம் பெருமானை புகழ்ந்து ஆற பெருமைப்படுத்தக்கூடிய பெருமான். நெல்லிக்காவுள் நிலாயவனே, அவர் நம்முடைய இருப்பிடமாக இந்த நெல்லிக்காவிலே எப்போதும் தங்கி அருள் செய்கிறார். தலைதான் அது ஏந்திய தம்மடிகள், நம் தலைவர் எப்படிப்பட்டவர், பிரம்ம கபாலம் ஏந்தி வருபவர். கலைதான் திருக்காடு இடம் நாடு இடம் ஆம், அவர் ரொம்ப நாடி இருக்கக்கூடிய இடம் எதுனா அந்த காடு, காட்டு பகுதியாக, அது மான் வாழக்கூடிய மான்கள்லாம் திரு கலைமான் தெரியக்கூடிய காடிலே விரும்பி இருப்பாராம். மலைதான் எடுத்தான் மதில் மூன்றுடை நிலைதான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. இந்த மேருமலை எடுத்தாரு, மும்மதிலை அழித்தார். நிலையாக நெல்லிக்காவிலே இருக்கக்கூடிய நிலைதானே எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடிய பெருமான் நெல்லிக்காவிலே இருக்க இருந்து அருள் செய்கின்றார். ஐந்தாவது பாடல். தவந்தான் கதிதான், அவனே தவமா இருக்கார். ஆகமமாகி நின்று அன்னிப்பான். சுவாமி ஏன் சிவபூஜை பண்றாரு? அவருக்கு மேல ஒருத்தருமே கிடையாது. சிவலிங்க திருமேனிக்கு பூஜை பண்றது எதற்காகனா, அதான் எப்படி இந்த உயிரெல்லாம் கரை சேரணும்னு தாயா இருந்து அந்த செயலை தானே செய்து காட்டுறார். உடனே அவர் குறைவுடையவர், அதுக்கு சிவபூஜை பண்ணி நிறைவு பண்ணிக்கிறாருன்னு சில பேர் பேசுவாங்க. தப்பு அது. இப்ப ஒரு பூனை வந்து ஒரு குட்டி பூனைக்கு பார்த்தீங்கன்னா வேட்டையாட கற்றுக் கொடுக்கும். அப்படி கற்றுக் கொடுக்கும்போது அது எப்படி பம்முது இதெல்லாம் அது வந்து குதிச்சு குதிச்சு அதை செய்து காட்டும். அது போலதான் இது தாய் போல நம்ம எல்லாரையும் இது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி உள்ளிருந்து ஒரு ஒரு விஷயமா உணர்த்துற, அதை இயல்புணர்ச்சின்னு பேர். ஒவ்வொரு உயிருக்கும் இதை செய்கிறாரு. அதுதான் பெரிய அதிசயம். அவைகள் எல்லாமே தன்னை காத்து கொள்ளக்கூடிய அமைப்பை உயிருக்கு உயிராக இருந்து செய்து கொடுக்கக்கூடிய அற்புதம் தான் சிவபெருமான். அதான் தவம்தான், அவனே தவம். கதிதான், இந்த தவத்தின் பயனே அவர் தான். சிவம் வந்தோடனே தவம் விலகிரும். அம்மா அந்த மாதிரி கதிதான் அதனுடைய பயனாகவும் இருக்கார். மதிவார் சடைமேல் உவந்தான், நிலாவை திருச்சடையிலே வைத்து மகிழ்ந்தார்.
சுரவேந்தன் உரு அழிய, சுரவேந்தன் அந்த மீன்குடி இருக்கக்கூடிய மன்மதனுடைய உருவம் அழிய சிவந்தான்னா அப்படியே பார்த்தார் கோபமா, அவ்வளவுதான். செய செய்து செருத்து அவனை அப்படியே உடல்ல அழிஞ்சு சாம்பலாகி போட்டார். அப்புறம் ரதி வேண்ட திரும்ப மன்மதனை உயிர்ப்பிக்கிறார். ரகசியம், அந்த காமத்தினுடைய வாயிலில் போயிட்டோம்னு சொன்னால் சிவத்தை மறந்துடுவோம். இந்த உயிர் வந்து சிவத்தில் திளைத்திருக்கணும்னு சொன்னால் அடிக்கிட்டே இருக்கணும். அதை அந்த மனம்ங்கிறது ஒரு குரங்கு, அதை அடித்து அந்த ஐந்தெழுத்து கோளால் அடித்து தான் அதை திருத்தி அப்போ திருவடியில் கொண்டு வந்து கொஞ்ச நாள் அப்படி பயிற்சி பண்ணிட்டோம்னா அப்புறம் இது இந்த சுகம் எதுக்கும் எதுலேயுமே இல்லைடான்னு சொல்லிட்டு ஒரே ஆனந்த குச்சியாக. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவி என்ன ஒரு அன்பர்கள், ஐயோப்பா உண்மையிலே திருநெல்வேலியில் பணி செய்யணும்னா அது அந்த தாமிரபரணியில் குளித்து ஒரு ஆனந்தத்துக்கு சொல்கிறதுக்கு அளவே இல்லை. ஒரே ஒரு சிறு வெறுப்பை கூட கண்களில் எங்கேயுமே காண முடியலங்க. ஐயோ தாமரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தாமரை தெரியுமா? இவ்வளோ காலத்தில் தாமரை அவ்வளோ பெரிய தாமரை பார்த்ததே இல்லை. அது மாதிரி குழந்தைகள் எல்லாமே ஒரு ரொம்ப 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 ஒழுக்கம். அது வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப பேச்சு வழக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாள் தான் இருந்தோம், ஆனால் ரொம்ப ஆனந்தமாக வந்து அந்த சொல்ல முடியாத இரண்டு சிவலிங்க திருமணி பிரதிஷ்டை செய்து சாமி கருணையால் ஒரு ரொம்ப ஆனந்தப்படுத்தி அனுப்பினார் பெருமான். சிவந்தான் செய செய்து செருத்துலகில் நிவந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே, அதான் ஓங்கினான் அப்படி சொல்றார் சாமி. வந்து அவனை நீக்கி இந்த உலகிலே என்றும் ஓங்கி இருக்கக்கூடிய பெருமான் நிலா நெல்லிக்காவுள் நிலாயவனே. வெறியார் மலர் கொன்றை அம்தார் விரும்பி, நல்லா மனம் மிகுந்த மலர் கொன்றை வைத்து அம்தார் விரும்பி அந்த மாலை அந்த கொன்றை மாலையை எடுத்து விரும்பி மரியார் மலைமங்கை மகிழ்ந்தவன் தான் கையிலே வந்து கொன்றை திருச்சடையை சூடி மான்மரியை மான்குட்டி கையிலேந்தி மலைமங்கை இமவான் மகள் உமையை உருபாகமாக கொடுத்து மகிழ வைத்த பெருமான். குறியால் குறி கொண்டவர் போய் குறுகும் அருமையா சொல்றாங்க. குறின்றது சிவலிங்க திருமேனி. அதாவது எம்பெருமானை யாருக்கு எப்படி பிடிக்குமோ இந்த வழியில சாமி நமக்கு ரொம்ப ஆனந்தம் கொடுக்கணும்னா அதை பிடிச்சிக்கணும். திருநீர் பட்டையை பிடிச்ச உடனே அப்படியே திருநீர் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும். திரிசூலம் பார்த்தா எனக்கு சாமி ஞாபகம் வச்சா திரிசூலத்தை பிடிச்சிக்கணும். அதான் தியான பொருள். பிறை பார்த்தா அப்பா ஞாபகம் வந்துருச்சுன்னா பிறையை பிடிச்சிடணும். எந்த ஒரு குறி அடையாளத்தை வந்து அதான் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் சேக்கிழார் சொல்றார். அதனால நமக்கு வந்து ஏதோ ஒன்று அவர் ஞாபகப்படுத்துறது இதுதான் கம்பல்சரி. ஏன்னா ஒரு ஒரு உயிரும் அவரை பல விதமாக ஆனந்தமாக நினைக்கும். சில பேர் திருச்சடையை பார்த்த உடனே சுவாமி ஞாபகம் வரும். அப்படியே நீள் சடை, அந்த மாதிரி சடையை சடை மேலேயே ரொம்ப ஆசையாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது தவறு இல்லை. யாரெல்லாம் என்னென்ன ஆசைப்படுறாங்களோ அங்கங்கெல்லாம் அப்பா போய் அதில் சேர்த்திடுவார்.
அதுதான் ஒரு அவருக்கு என்ன பண்ணுவார்னு தெரியாது, ஒரு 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 அனுமானம் தான். ஏன்னா கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். அதனால அவர் அவர் நம்ம எப்படி எங்கே வைக்க போகிற நம்ம கவலை இல்லை. ஆனால் அவருடைய சிந்தனையோடு நம்ம வாழணுங்கிறது தான். இந்த உயிருன்னு ஒன்று இருக்குது, அது நம்ம உள்ள வச்சு நம்ம அப்பா வந்து தச்சு வச்சிருக்காரு. அதனால் அந்த உயிர் எப்படியுமே அப்பாவுடைய சிந்தனையிலேயே அந்த வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுதான் ரொம்ப பேருயிர், சிறந்த உயிர். குறியால் குறி கொண்டவர். நான் அருமையாக பாருங்க, குறி கொண்டவர்னா அந்த குறியிலேயே மனதை வைத்து ஆட்கொண்டவர், அதை தியானித்தவர். போய் குறுகும், அதாவது திருவடியிலே சென்றடையக்கூடிய உயிராயிடும். பா ஒரு சாமியை சிவலிங்க திருமேனிக்கு மலரிடுறதுனாலே அப்படியே இப்போ சாமிக்கிட்டே போயிடலாமே. அப்படிப்பட்ட நெறியான வழி வழிகாட்டக்கூடிய அப்பா சிவபெருமான் நெல்லிக்காவும் நிலாயவனே. பிறைதான் சடை சேர்த்திய எந்தை பெம்மான், அப்படியே திருச்சடையில நிலவு வைத்திருக்கார். சேர்த்திய அப்புறம் நிறைய ஐட்டம் இருக்கு, இதையும் சேர்த்துக்கிறார். அப்படி அப்பா இறைதான் அவன் எல்லாருக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய இரவா கைலை மலையான். சும்மா அதான் ஊழிதோடும் ஊழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலை. அப்படிப்பட்ட பெருமான் எத்தனை ஊழி வந்தானோ உயர்ந்துகிட்டே போமா கைலாயம். அழிவற்ற இரவா கைலாய அழிவற்ற கைலாய மலையான் மறைதான் புனல் ஒன் மதி மல்கு சென்னி நிறைதான். அப்படிப்பட்ட மனத்தான் அது பெருமை வேத மொழியன் மறைதான், மறைகளை எல்லாம் மொழியக்கூடிய பெருமான். நல்ல கங்கையை வந்து திருச்செடி அந்த சென்னி தலையில வைத்திருக்கிறார் திருச்சடையில. நிறைதான் நெல்லிக்காவுள், இப்போ நிறைந்த பெருமான், நம்முடைய உள்ளமெல்லாம் நிறைந்திருக்க பெருமான் நெல்லிக்காவுள் நிலாயவனே, அவர்தான் விளங்கி அருள் செய்யக்கூடிய பெருமான். மறைத்தான் பிணி எதுனா அந்த மறைத்தான் பிணினா வைத்தியநாதன் பெருமான். அப்பா ஒன்று கும்பிட்டா வைத்தியங்கிட்ட போக வேண்டிய வேலையே இல்லை, வைத்தியர்னு சொல்லணும் மரியாதை நல்லவங்க. ஏன்னா வாதப்படும் போது காப்பாற்றுறான் சாமி. எந்த அளவு நீ ஒரு ரகசியம் என்னன்னா, நீங்கள் அப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு ஒரு விளையாட்டாக தான் தெரியும். ஆனால் ஆச்சரியம்னா இந்த உயிரில் ஒரு திசு கூட சாவாதுங்க. இப்போ எப்படி இவங்கெல்லாம் மூவாயிரம் ஆண்டு எல்லாம் இருக்காங்கன்னா இந்த நமக்கு டயர்டே வராது. நீங்கள் என்ன வேணாலும் வேலை செய்யுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் இந்த அப்பாவோட சிந்தனை அப்படியே ஓட்டமாகவே நீங்கள் பழக்கப்படுத்திட்டீங்கன்னா இந்த செல்கள் நம்முடைய திசுக்கள் சாக சாக தான் நமக்கு முதுமையே வருது. இந்த திசு இந்த அப்படியே தியானம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா திசுக்கள் எல்லாமே சாகாது. அதாவது உயிர்ப்பித்து எழுதோ தெரியாது. ஏன்னா அதுக்கு ரொம்ப பெரிய பவர்ஃபுல் தியானம் செய்யணும். அது வந்து ஈரண்டாவது பல காலம் உட்காந்து சோறு தண்ணி இல்லாமல், அதாவது அவரையே சிந்திச்சிட்டு இருப்பாங்க. அதாவது சோறு தண்ணினா வேணும்னே விரதம் இருக்கிறது இல்லை, அதை விட இது அப்பா ரொம்ப நல்லா இருக்கு அப்படி ஒரு அமிழ்தத்தை அமிழ்தம் வந்து நுகரக்கூடிய ஆற்றல் உடையவங்க, தொண்டைக்குரிய அமிழ்தம் நுகருவாங்களாம்.
ஆனால் நம்ம போன்றவர்கள் அப்பாவுடைய ஒரு பாராயணம், திருமுறை பாராயணம் பண்ணுறது, மலரிடுறது, அப்படி கொஞ்சம் நேரங்களெல்லாம் அப்படியே நல்வழியில் செலுத்தணும்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியம். அந்த உடல் பாதிப்போ வலியெல்லாம் போயிடும். உடல் வந்து ரொம்ப பலமாக இருக்கும். அந்த உயிர் உயிர் அப்படியே ஆற்றல் பெறும். ஏன்னா உயிருக்கு உயிர் நினைக்கும் போது உயிர் தன்னை மறந்து அப்படியே ஆற்றல் பெற்று அந்த உடல் நோயெல்லாம் இருந்தாலும் போயிடும், வரவும் செய்யாது. அது உண்மையான விஷயம். அது அதாவது தூங்குறது போல ஜாலியாக போயிடுவாங்க அப்பாட்ட, அப்படியே ஒரு ஆனந்தமான ஒரு நிலையில இருப்பாங்க. அதான் ஐயா சொல்றாரு, மறைத்தான் பிணி. அப்பாவோட சேரும்போது பிணி மறையும். மாதொரு பாகம் தன்னை மிரைத்தான். ஒரு பக்கம் மாதொரு பாகனாக வைத்த வைத்து கொண்டாரு. மிரைத்தான்னா அப்படியே வருத்தினார். யார? வரையால் மலையால், கைலாய மலையால் ராவணனை அரக்கன் மிகையை குறைத்தான். அவனுடைய வலிமையை அப்படியே நசுக்கி குறைச்சிட்டார். வருத்தி அவனுடைய ஆணவத்தையும் குறைச்சாரு. சடைமேல் குளிர் கோல் வளையை நிறைத்தான். அப்படி திருச்சடையில நல்லா அழக வளையல் போட்டுக்கூடிய கங்கையை கங்கையை அப்படியே சடையில வச்சுட்டார், நிறைச்சிட்டார். உங்களை போய் மறைச்சிட்டு நெல்லிக்காவல் நிலையவனே. அந்த திருச்சடையில வைத்த பெருமான் தழல் தாமரையான் வையம் தாயவனும், அதாவது சிவந்த தாமரை மலரில் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மனும் வையத்தை அளந்த அந்த வாமன அவதாரமாக வந்து வையத்தை அளக்கிறாரே மகாபலி, மகாபலியை கொல்வதற்காக. அதனால இந்த மகாபலியை திரு திருவடி மேலே வைத்ததுனால அவருக்கு இந்த மூன்றடி மண்களால இந்த வையத்தை அளந்தான்னு சொல்றாரு நம்ம சுவாமி. நான் திருமாலும் கடல்தான் முடி காணிய நான் ஒளிரும். அவங்க திருவடியும் பார்க்க முடியல, முடியும் பார்க்க முடியலையா. நான் போறேன் நீ போறேன்னு சொல்லி என்ன பண்றது? அது ஒளிரும் மழல்தான், சாதாரண மலை அல்ல, அது ஒளிரும் மலை, அண்ணாமலை. அடியார்க்கு இப்படி இவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்க அடியார்க்கு அருளாய் பயக்கும் நிழல்தான். நிழல்ன்றது சிவஞான பேரொளியா இருப்பாரான் அடியவர்களுக்காக. அருளாய் பயக்கும் அப்படியே அருள் பொழியக்கூடிய சிவஞான பேரொளியா இருக்கக்கூடிய பெருமான் தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. கனத்து ஆர் திரை மாண்டு அழல் காண்ற நஞ்சை. அது சாதாரண ஒரே அல ஆர்ப்பச்சிருக்கக்கூடிய அந்த கடலினுடைய நஞ்சை, அது மாண்டுனா பெருகி வெப்பம் வீசி அழல் காண்ற வீசி அடிக்கக்கூடிய நஞ்சி. அந்த நஞ்சை எடுத்துட்டு என்ன பண்ணார் அப்பா? என்னத்தா என இன்னும் எல்லாரும் வந்து நஞ்சு வந்துருச்சு சுவாமி, எங்கள் அப்பா என்னை காப்பாற்று. அப்போதான் தெரியுது இவன் என்னென்னமோ வருதுன்னு சொல்லி யாரையுமே கூப்பிடாம போனான். எங்கள் சிவபெருமானை போய் எதுக்கு கூப்பிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணணும், கிடைக்காத நம்மளே எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போனால் நஞ்சு வருது. அப்போ தான் ஐயையோ நம்ம அப்பா அப்பா தாண்டா ஆம்பளை, வேறு நம்மளாம் வேஸ்ட்டுன்னு சொல்லி ஓன்னு அலறானுங்க.
உடனே அப்படியே சாமி என்ன பண்ணுறாருன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கடா குழந்தைங்களா. அவர் தான் என்ன, அவர் கூப்பிட்டுனா கூட உடனே வந்துடுவார். அவர் நம்ம நம்ம அப்பா அம்மாலாம் கிடையாது, ஈகோலாம் பார்க்க மாட்டார். அவர் நமக்கு பிறவிக்கு உயிருக்கு தந்தை அல்லவா. அவர் என்ன என்னை கூப்பிடலாம் இல்லடா பரவாயில்லடா, அவர் அழைச்சாலும் அழைச்சாலும் வந்து காப்பாற்றுவார். அதான் சிவபெருமான். அப்படியே வந்து அடியா அப்படி இருக்கும்போது என் அத்தா என சொல்லணும் வாங்கி அது உண்ட கண்டன். பா, அது ஒன்றுமே இல்லைடா, நான் சாப்பிட்றேன்டா அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டாரப்பா கண்டன். மனத்தால் சமன் சாக்கியர் மாண்பு அழிய மக்கும் இது அவங்கெல்லாம் யாரு சமனும் சாக்கியர்களும் இந்த அவங்களை நினைத்தான் நெல்லிக்கா அழிய அப்படியே சாமி அவங்கெல்லாம் நென்னெறிக்கு வரணும்னு நினைச்சாராம். இவங்கெல்லாம் இந்த நெறியிலேருந்து எப்படா வெளியே வர போகிறாங்க, எப்படியா சைவ நெறிக்கு வந்து சிறப்பு பெறணும்னு நினைச்சாராம். அப்படியே அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறி பெருமான் திருவடியில சேரணும்னு ஆசை வந்துடுச்சு அவங்களுக்கு. நெல்லிக்காவுள் நிலாயவனே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. புகரேதும் இல்லாத புத்தேள் உலகின் நிகராம். குற்றமே இல்லாததான், அது குற்றமே இல்லாத. ஏன்னா தேவர்கள் வந்து ஒரு சுகமாக வாழ்கிறாங்க, அது குற்றமற்ற வாழ்க்கையாக வாழக்கூடியவங்க. புத்தேள்னா தேவர், இந்த புத்தேள் என்றது தேவர்கள். அவங்களெல்லாம் அப்படி இருக்கும்பொழுது உலகில் நிகராம் அப்படிலாம் பெருமானிடத்தில் வழங்கக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய இந்த நெல்லிக்காவுள் நிலாயவனை நகரா நல, அதுனா அழிவற்ற நலம் கொண்ட, சும்மா சாதாரண ஆள் இல்லை ஞான சம்பந்தர். நலத்தையே சொல்வார், அது அழிவற்ற நலமாகவும் இருக்கும். ஞான சம்பந்தன் சொன்ன பகர்வார் பாடி தொழக்கூடியவர் இந்த பதியத்தை. அவர் பாவம் இல்லாதவரே, பாவமே இல்லாத நிலையிலே நல்ல சுத்த நெறியிலே சிவநெறியிலே நின்று இறைவன் திருவடியை அடைவார்கள் அப்படின்னு சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.